தமிழ்நாடு எல்லா மாநிலங்களையும் விட மிக சிறப்பான மாநிலமாக நிகழ்ந்து வருகிறது, இருந்து வருகிறது. அதற்கு காரணம் இங்கே கல்வி முதன்மை, ஆங்கிலம் இரண்டாவது. அதிகமான 500க்கு மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. தமிழுக்கென்று ஒரு கல்லூரி இருக்கிறது. இங்கே சிப்காட் என்ற தொழிற்பேட்டைகள் பல இடங்களில் வைத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி நான் வரும் வழியில் பார்த்தேன், ஒரு மின் பேருந்து அது போய்விட்டது. சிறியதாகத்தான் படம் எடுக்க முடிந்தது. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்பொழுது என்ன ஒரு தொழில்நுட்பம் வந்துள்ளதோ அந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் உடனே கொண்டு வந்து விட்டார்கள். அதுவும் சென்னை மாநகரத்திலே இந்த கார்பன் உமிழ்வு அது குறைப்பதற்காக இதை ஒரு 20o 25o ஒவ்வொரு முக்கிய இடங்களில் அவர்கள் வைத்துள்ளார்கள். இது செய்தி மூலம்தான் நான் தெரிந்து கொண்டேன். அதை இன்று நேரிலேயே அதை பார்த்து விட்டேன். இதெல்லாம் இப்பொழுது என்ன என்ன மாற்றங்கள் தேவையோ, மக்களுக்கு தேவையோ, பொதுமக்களுக்கு தேவையோ, வாழ்க்கைக்கு தேவையோ அதை அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். அதனால்தான் ஒரு தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமாக இந்தியாவில் இருக்கிறது. பல வெளிநாட்டவர்கள் வந்து இங்கே வந்து படிக்கிறார்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய சிலர் இங்கே வருகிறார்கள். சுற்றுலா தலங்கள் தமிழ்நாட்டில் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் பார்ப்பதற்காக இங்கே வருகிறார்கள். கடற்கரை இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, சுற்றுலா தலங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் தமிழ் மாநிலம் எல்லா விதத்திலுமே ஒரு சிறந்த பெருமைப்படக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே இந்த தமிழ்நாட்டிலே, அதுவும் சென்னையிலே வாழ்வதற்கு, வசிப்பதற்கு நான் பெருமைப்படுகிறேன். எல்லோருமே குறைந்த கட்டணத்தில் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மிக குறைந்த கட்டணம்தான். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது மிக குறைந்த கட்டணம்தான். அதுபோல எல்லா வசதிகளும் இங்கே ஒரு விமான நிலையமும் இருக்கிறது. ஹார்பர், அதாவது கப்பல் போக்குவரத்தும் இங்கே இருக்கிறது.
இதனால்தான் ஒரு தமிழ்நாடு, இது ஒரு கேபிட்டல், தலைநகரம். ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட 4 நகரங்களில் ஒன்று மதராஸ், மெட்ராஸ் பிரசிடென்சி. அதுதான் தற்பொழுது அது சென்னையாக மாறிவிட்டார்கள், தமிழ்நாடாக பெயர் வைத்துள்ளார்கள். இதெல்லாம் அறிந்தவர்களுக்கு புரியும், அறியாதவர்களுக்கு அவர்கள் இருட்டில்தான் இருப்பார்கள். எனவே சென்னை, தமிழ்நாடு, தமிழ் ஒரு 70,000த்திற்கு மேலாக பேசப்பட்டு வருகிறது. அகழ்வாழ்வின் மூல இந்த தொன்மை நமக்கு தெரிய வருகிறது. இதெல்லாம் நமக்கு பெருமைதான். கீழடி நாகரிகம் ஒரு ஒப்பான நாகரிகம், மற்ற நாகரிகத்தை விட சிறப்பான நாகரிகம். இரும்பை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டில்தான். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே இதை காணுறும் அனைத்து நண்பர்களுக்கும் இதை நீங்கள் பகிருங்கள். அப்பொழுதுதான் எல்லோருக்கும் அது தெரிய வரும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.